எனக்கு அருமையான அன்பு சகோதரிகளே, உங்கள் யாவரையும் பார்ப்பது எனக்கு எத்தனை சந்தோஷம் தெரியுமா? இன்றைக்கு சகோதரிகளுக்காக, பெண்களுக்காக ஒரு விசேஷித்த செய்தி. அதுவும் இந்த பெண்கள் தினத்தில் உங்களோடு நான் பார்த்து பேசுவது அதிக சந்தோஷம். இன்றைக்கு விசேஷமாக தெரிந்து கொண்ட வேத வசனம் சங்கீதம் 33:12 வாசிக்கிறோம். அது என்ன சொல்லுகிறது பாருங்கள். வேதம் வாசிக்கிறவர்கள் வாசிக்குங்கள் என்னோடு கூட சேர்ந்து. கர்த்தரை தங்களுக்கு தெய்வமாக கொண்ட ஜாதியும் அவர் தமக்கு சுதந்திரமாக தெரிந்து கொண்ட ஜனமும் பாக்கியமுள்ளது. எனக்கு ரொம்ப பிரியமான வசனம். கர்த்தர் சுதந்திரமாக நம்மை தெரிந்து கொள்கிறார். என் பிள்ளை, என் மக. எங்கள் அப்பா அந்த காலத்தில், நான் எங்கள் அப்பா ரொம்ப நாள் 64வது வருஷம் வரைக்கும் உயிரோடு இருந்தாங்க. பெண் குழந்தைகளை ரொம்ப நேசித்தாங்க. என்னை வந்து ஸ்டெல்லான்னு கூப்பிட மாட்டாங்க, ஸ்டெல்லாமான்னு தான் கூப்பிடுவாங்க. இன்றைக்கு நான் பல முறை இதை சொல்லியிருக்கிறேன். இன்றைக்கு யாராவது என்னை ஸ்டெல்லாமான்னு சொல்லிட்டாங்க, எங்கள் அப்பா ஞாபகம் வந்துடும், கண்களில் தண்ணி வரும் எனக்கு. அப்போது ஒரு சாதாரண உலக தகப்பன் மேலே இவ்வளோ நம்ம அன்பு வைத்திருக்கும்போது ஆண்டவர் பாருங்கள் நம்ம என்ன சொல்லுகிறார்? என் மகள், என் சொந்த மகள், என்னை தெய்வமாக கொண்டிருக்கிற மகள். இன்றைக்கி எத்தனை பேர் இந்த ஸ்லாக்கியம் பாக்கியத்தை பெற்றிருக்கிறீர்கள்? அருமையான சகோதரிகளே, கர்த்தரை தெய்வமாக கொண்ட ஜனம் பாக்கியம் உள்ளது. இந்த பாக்கியத்தை நம்ம ஒவ்வொருவரும் பெற்றுக்கொள்ளணும். குடும்ப ஸ்திரீகள் விசேஷமாக இந்த பாக்கியத்தை பெற்றவர்களாக குடும்பத்தை நடத்தும் பொழுது ரொம்ப ஆசீர்வாதமாக இருக்கும். இதை தான் நம்ம பார்க்குறோம். பழைய ஏற்பாட்டில் அநேக பக்தர்கள் இருந்தாங்க. அவங்க எல்லாரையும் ஆண்டவர் என்ன செய்தார்? ரொம்ப நேசித்தார். ஆண்கள் பார்க்கும் பொழுது ஆபிரகாம், யாக்கோபு, யோபு போன்ற பக்தர்கள், தாவீது போன்ற பக்தர்கள் இருந்தாங்க. அதே மாதிரி புதிய ஏற்பாட்டு காலத்தில் அவருடைய சீஷர்கள்லாம் பேதுரு, யோவான், யாக்கோபு இவங்கெல்லாம் ஆண்டவரோடு கூடயே இருந்தாங்க. அதே போல் பெண்களையும் ஆண்டவர் தெரிந்து கொண்டார் பாருங்கள். அவங்க தனியாக அநேகர் தெரிந்து கொள்ளப்பட்டாங்க. ஆபிரகாமுடைய மனைவியாகிய சாராள் பாருங்கள், தெரிந்து கொள்ளப்பட்ட ஒரு பாத்திரமாக இருந்தாங்க. அவர்கள் மூலமாக பெரிய அதிசயம் நடந்தது. அதே போல் இன்னும் நிறைய பேரை நம்ம பார்க்குறோம். ரூத் என்ற பெண்மணியை பற்றி பார்க்குறோம். இப்படி பலரை பார்க்குறோம். அதே போல் புதிய ஏற்பாட்டில் பெண்கள் வந்து நம்முடைய அருமை தாயார், ஆண்டவருடைய தாயார் மரியாள், அதே போல் அண்ணா என்ற ஒரு தீர்க்கதரிசினி, இப்படி நிறைய பெண்களை குறித்தும் பார்க்கிறோம். இன்றைக்கு நாம் எப்படி இருக்கிறோம்? ஆண்டவரை தெரிந்து கொண்ட ஒரு பாத்திரமாக நம்ம இருக்கிறோமா? ஆண்டவரை தெரிந்து கொண்ட தகப்பனாக நம்ம கொண்டிருக்கிறோமா என்று தான் நான் பார்க்க போகிறோம். இதை எப்படி பெறுவது என்பதை தான் சுருக்கமாக நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ரொம்ப அதிக நேரம் பேச நேரம் இல்லை, குறைவான நேரத்தில் விளக்க போகிறேன். முதலாவது பாருங்கள், லூக்கா சுவிசேஷம் 1ஆம் அதிகாரம் 48ஆம் வசனத்தை வாசிப்பீர்களானால் அங்கு ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் தாயாரை பற்றி வாசிக்கிறோம். அவள் ஒரு தெய்வீக தாய், சாதாரண ஏழை பெண்.
ஆனால் அவளுக்கு என்ன இருந்தது? தேவ கிருபை பெற்றிருந்தாள். தேவனை தேடினாள், தேவனை அதிகமாய் தேடினாள், முழங்கால் படியிட்டு அவரோடு பேசினாள், அவரை தேடினாள். ஆகவே ஆண்டவர் என்ன செய்தார்? தேவன் என்ன செய்தார்? தம்முடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் பிறக்கும் பொழுது அவர் என்ன செய்தார்? அவளை தாயாக கன்னி மரியாளாக இருக்கும் பொழுது, புருஷனால் தொடப்படாத ஒரு நிலைமை, பரிசுத்த கன்னி மரியாள், அவளை தேர்ந்தெடுத்து அவள் மூலமாய் அவள் கர்ப்பம் தரிக்கும்படி தம்முடைய வல்லமையினால் நிரப்பி தெய்வம் மனுஷனாக பிறந்தார். எவ்வளோ பெரிய ஸ்லாக்கியம், பாக்கியம். இதற்கு காரணம் இந்த அம்மா வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா வேதம் என்ன சொல்லுகிறது? அவள் தேவ கிருபையை பெற்றார். கிருபை பெற்றவளே என்று தேவதூதன் வந்து அவளை வாழ்த்துகிறார். எனக்கு அருமையானவளே, இதெல்லாம் நீங்கள் வாசிக்கும் பொழுது என்ன நினைக்கணும்? எனக்கு அந்த கிருபை இருக்குதா? எனக்கு ஆண்டவருடைய பார்வையில் பார்க்கும் பொழுது நான் எப்படிப்பட்ட ஒரு பெண்ணாக இருக்கிறேன்? இன்றைக்கி நாம யோசித்து பார்ப்போம். இந்த கிருபையை அவள் எப்படி பெற்றுக்கொண்டாளாம் பாருங்கள். வேத வசனம் என்ன சொல்லுகிறது? நீதிமொழிகள் 3ஆம் அதிகாரம் 34ஆம் வசனம், யாக்கோபு 4ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம், 1 பேதுரு 5:5. இந்த வசனங்கள்ல என்ன வாசிக்கிறோம்? ஆண்டவர் யாருக்கு கிருபையை கொடுப்பாராம்? தாழ்மை உள்ளவர்களுக்கு. தாழ்மை, மனத்தாழ்மை. I nothing, ஆண்டவருக்கு முன்பாக நான் ஒன்றுமில்லை. பெருமையாக பேசுகிறேன், நான் அப்படி படிச்சிருக்கிறேன், நான் அப்படியாக்கும் இப்படியாக்குன்னு சொல்கிறவங்கள ஆண்டவர் பிடிக்காது. அகந்தை உள்ளவர்களை வெறுக்கிறார். தாழ்மை உள்ளவர்களுக்கு என்ன செய்கிறாரு? கிருபை அளிக்கிறார். பாருங்கள், இதில் அதுதான் பார்க்குறோம். சங்கீதம் 32:10 என்ன சொல்லுகிறது? தம்மை தம்பி இருக்கிறவர்களை கர்த்தர் என்ன செய்வாராம்? கிருபையால் சூழ்ந்து கொள்வாராம். இந்த கிருபையை தான் மரியாள் பெற்றிருந்தாங்க. தாழ்மை, அடிமையின் தாழ்மையை கர்த்தர் நோக்கி பார்த்தார் என்று அவங்க சொல்கிறாங்க. ஆகவே தாழ்மை பெண்களுக்கு ஒரு அணிகலன், ஒரு கழுத்தில் போட்டிருக்கிற ஒரு அணிகலன் மாதிரி தாழ்மை என்பது பாருங்க ஒரு அணிகலன். ஆண்டவர் அதை பார்த்து அது நிமித்தமாக நமக்கு என்ன கொடுப்பாரு? கிருபையை கொடுப்பார். அதே போல தான் பிலிப்பியர் 2ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தில் வாசிக்கிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எப்படி இருந்தாராம்? சிலுவையின் மரண பரியந்தம் தன்னை தாழ்த்தினாராம். எனக்கு அருமையான, அப்போ அவர் தாழ்த்தினது போல நாமும் என்ன செய்யணும்? புருஷன் முன்னால் தாழ்த்தணும், பிள்ளைகள் முன்னால் தாழ்த்தணும், பெரியோர் முன்னால் தாழ்த்தணும், எல்லாருக்கும் முன்பாக தாழ்மையை, ஆண்டவருடைய சுபாவமாகிய தாழ்மையை கேட்கும் பொழுது அவர் அந்த சுபாவத்தால் நம்ம நிரப்புவார். இன்னொரு காரியம் என்னென்னா, தெய்வீக குணம் கர்த்தருக்கு பயப்படுகிற பயம். இதுதான் நீதிமொழிகள் 31ஆம் அதிகாரம் 30ஆம் வசனத்தில் கடைசி அதிகாரத்தில் எனக்கு ஆண்டவர் போதித்த காரியம். சௌந்தரியம் வஞ்சனை உள்ளது, அழகும் வீண், கர்த்தருக்கு பயப்படுகிற ஸ்திரீயோ புகழப்படுவாள். இந்த தெய்வ பயமும் மரியாள் இடத்துல இருந்தது. அதனால் அவங்க பாருங்க, she was a chosen vessel, ஆண்டவரால் தெரிந்து கொள்ளப்பட்ட பாத்திரமாக. பெரிய காரியம். ஆண்டவர் தேவன் தம்முடைய குமாரனாக இயேசு கிறிஸ்துவை இந்த உலகத்துக்கு மனுஷனாகும் பொழுது அந்த தாயை தெரிந்து கொண்டார். ஏழை தாய், ஏழை வெறும் பணக்காரி இல்லை. ஆனால் பாருங்கள், அதே மாதிரி இன்றைக்கு எனக்கு அருமையானவளே, நேரம் குறுகி இருக்கிறபடியால் நான் உங்களுக்கு ரெண்டு காரியத்தை சொல்கிறேன். முதலாவது தாழ்மை, ரெண்டாவது கர்த்தருக்கு பயப்படுகிற பயம். இது ரெண்டும் இருக்கும் பொழுது பெண்கள் நீங்கள் கர்த்தருக்கு முன்பாக தெரிந்து கொள்ளப்பட்டவர்களாக இருப்பீங்க. அந்த மரியாள் பாருங்க, தாயாக, இயேசுவின் தாயாக, இந்த கர்ப்பத்தை சுமக்கும் ஒரு பாத்திரமாக தெரிந்து கொள்ளப்பட்டார். எனக்கு அருமையான, அதே போல நீங்களும் உங்களை அர்ப்பணிப்பீர்களானால் ஆண்டவரே எனக்கு தாழ்மையை தாரும், என்னுடைய பெருமையெல்லாம் அகற்றும். கர்த்தருக்கு பயப்படுகிற பயம்னா என்னதுன்னு அறிந்து வேதத்தை வாசித்து அன்பலமாக நம்ம காரியங்கள்லாம் பயந்து நடுங்கி ஆண்டவருக்கு பிரியமானபடி செய்யும் பொழுது கர்த்தர் நம்ம மேலே பிரியமாயிருப்பார். இந்த ரெண்டு சுபாவங்களும் நமக்கு வரணும். கர்த்தருக்கு பயப்படுகிற பயம், தாழ்மை, இது ரெண்டும் ஆண்டவருடைய சுபாவம். ஆண்டவரை இயேசு கிறிஸ்து தெய்வனுக்கு பயந்து எல்லாவற்றையும் செய்தார், கீழ்ப்படிந்தார், சித்தத்தை நிறைவேற்றினார். அதே போல பிரியமானவர்களே, இன்றைக்கு நாமும் நம்மை அர்ப்பணிப்போமா? பெண்களாகிய நாம் எல்லாரும் இந்த ஆசீர்வாதத்தை இப்பொழுது பெற்றுக்கொள்ளப் போகிறோம். ஜெபிப்போமா? எங்கள் அருமை தகப்பனே, இந்த ரெண்டு சுபாவங்களும் நீர் கொடுக்கிற அந்த ஆசீர்வாதமான காரியங்கள் அப்பா உம்மிடத்திலிருந்து அது நேரடியாக வருகிறது. உம்மை போல மரணபரியந்தம் தாழ்மையாக இருந்தீரே, அதை போல தாழ்மையாக இருக்கிற பெண்களாகி எங்கள் ஒவ்வொருவருக்கும் கிருபை தாரும். பெருமையெல்லாம் எங்களிடத்திலிருந்து எடுத்து போடும். தாழ்மையுள்ளவனை கர்த்தர் ஆசீர்வதிக்கிறீர், கிருபை அளிக்கிறீர். அந்த கிருபையினால் இப்பொழுது எல்லாரையும் நிரப்பும், நிரப்பும், நிரப்பும். அதே போல தெய்வ பயம், எதை செய்தாலும் கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தோடு செய்து உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்த உம்முடைய பிள்ளைகளுக்கு கற்றுத்தாரும். ஆண்டவரே, நீரே போதித்து வழி நடத்துவேன் என்று சொன்னீரே, போதித்து வழி நடத்தும், ஆசீர்வதியும். இந்த ரெண்டு சுபாவங்களை கொடுத்ததற்காக நாங்கள் யாவரும் வாயை திறந்து நன்றி நன்றி என்று சொல்கிறோம், அதை பெற்றுக்கொள்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.